இறந்தவர்கள், அதாவது மையத்தா இருக்காங்க, இன்னும் அவங்க அடக்கல, அந்த இறந்தவர்கள் அங்கே உயிருள்ளவர்கள் பேசுவதை கேட்பார்களா? மையத்திற்கு குளிப்பாட்டும் போது வலிக்குமா அப்படின்னா ஒரு டவுட் கேட்டிருக்காங்க.
அதாவது மையத்தை குளிப்பாட்டும் போது அவங்களுக்கு உடல் வலிக்குமா? நம்ம வந்து அந்த சில நேரங்கள்ல உடலை போட்டு புரட்டி கட்டி ஆளை குளிப்பாட்டுன்ற பேர்ல கொஞ்சம் நிறைய தொந்தரவுகள்லாம் செஞ்சிடறாங்களே, அது எப்படி அவங்களுக்கு வலி உண்டா வேதனை உண்டான்னு கேட்கறாங்க. அதே மாதிரி அடக்கம் செஞ்சப்பட்ட பிறகு மக்கள்லாம் இன்னும் போகல, அங்கதான் நிக்கிறாங்க. அந்த நேரத்துல நம்ம பேசுறதெல்லாம் கேட்குமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பொதுவா இது ஹதீசுகளை வரங்கிற செய்திகளை வச்சுதான் அந்த அம்மாவுக்கு அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இறந்த உடல் இருக்குல்ல, அதை நீங்கள் வேதனை செய்யாதீங்க. ஏன்னா அந்த உடல் வந்து ரொம்ப புனிதமா கண்ணியமா நம்ம வந்து அதை அழகான முறையில குளிப்பாட்டி கஃனிட்டு அடக்கம் செய்வது என்பது மார்க்கத்தை ஒரு புண்ணியமான நன்மையான காரியமாக சொல்லப்பட்டது. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, ஒரு முறை உம்ராவுல இருக்கிற நேரத்துல ஒரு நபித்தோழர் அந்த ஒரு குதிரை மேல உட்கார்ந்து இருக்காங்க. அதுல இருந்து ஒரு சரிஞ்சு உளுந்து மௌத்தாயிடுறாங்க. அவங்களுடைய தலையை நீங்க மூடாதீங்க, அவங்களுக்கு தலையை நீங்க மூடாதீங்க, அவங்களுக்கு வாசனை திரவெல்லாம் எதுவும் பூசாத வேண்டாம், அப்படி அடக்கம் செய்யுங்க. அவர் நாளை மறுமையில தல்பியா சொல்லப்பட்டவராக எழுப்பப்படுவார். தல்பியா உம்ரால இருக்காங்கல்ல, சொல்லி தல்பியா சொல்லிட்டு தான் போவாங்க. அப்படியான நிலையில அந்த மாதிரியான நிலையில இறந்து போனனால அவங்க அந்த அளவுக்கு எழுப்பப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதிரியான சில சிறப்பான செய்திகள்லாம் சொல்றாங்க. அப்ப மையத்தை பொறுத்த அளவுக்கு நம்ம குளிப்பாட்டும் பொழுது அவங்க ரொம்ப நம்ம பாடி பரட்டுற உருட்டுறேன்னு சொல்லி ரொம்ப அவங்களுக்கு நோயிடப்படுத்தாம, ஒரு உடல்நிலை முடியாத இருக்கக்கூடிய ஒருவங்களை எப்படி நம்ம பக்குவமா ஹேண்டில் பண்ணுவோம் அந்த மாதிரி அதை குளிப்பாட்டி கஃனிட்டு அடக்கம் தொழுகை நடத்தி அடக்கம் செய்வது என்பது நம்ம ஒரு சாஃப்டான முறையில தான் அதை ஹேண்டில் பண்ணணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுங்க. அதனால நிறைய அந்த குளிக்கிற விஷயங்களை நிறைய மார்க்கு முரணான செயல்களை நிறைய செய்யறாங்க. அது தனி சார்ந்த பேச நிறைய செய்தி சொல்ல வேண்டியிருக்கும். அதனால இந்த விஷயத்தை மட்டும் புரிஞ்சுங்க. குளிப்பாட்டி பிஸ்மில்லான்னு ஆரம்பிச்சு குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுகை நடத்தி அடக்கம் செய்யணும். பாடியை நம்ம சாஃப்டா தான் ஹேண்டில் பண்ணணும். ஒண்ணு. ரெண்டாவது, ஆஹ் அங்க அடக்கம் செஞ்ச நேரத்துல எல்லாரும் நிக்கிறாங்க, கலைஞ்சு போகல. இப்போ அவங்க நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் உணர்வாங்களான்னு தெரியல, வெளிப்படையான ஹதீசுகள்ல ஆதாரம் இல்லை. ஆனா ஒரு செய்தி வருது. எப்படி வருதுன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் கலைந்து போன பிறகு கடைசி மனிதனுடைய அந்த கால் ஓசையை நாற்பது அடி தள்ளி போன பிறகு அந்த சத்தத்தை அல்லாஹ் அவர்களுக்கு செவியேற்க செய்கிறான். ஏன் செவியேற்க செய்யறான் அப்படின்னு நம்ம யோசனை பண்ணி பார்த்தா, அறிவுபூர்வமா சிந்திச்சோம்னா, எல்லாரும் வந்தாங்க, சொந்த பந்தம் தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தவங்க எல்லாம் வந்தாங்க, உங்களை அடக்கம் பண்ணிட்டாங்க, உங்களுக்கும் அவர்களுக்குள்ள தொடர்பு முடிஞ்சு போச்சு. இங்க யாரும் உங்களை காப்பாத்துறதுக்கு ஆள் இல்ல. அல்லாஹ்விடத்துல உங்க அமலை வைத்து நீங்க தான் காப்பாத்தி கொள்ளணும் அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்கும் நமக்கு இனிமே துணைக்கு வேற யாரும் இல்லை, நான் தன்னந்தனியாக ஒரு அனாதையாகத்தான் இங்கே விடப்பட்டு போகிறேன்.
அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்காக அல்லாஹ் நமக்கு செஞ்சு செய்ய வச்சிருக்கலாம் அப்படின்னு நம்மளாக யூகிக்கிற ஒரு காரணம் தவிர, அல்லாஹ் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நமக்கு அந்த காது ஓசையை செய்ய வச்சிருக்கான், அந்த கால் ஓசையை என்ன செய்திருக்கான், கேட்க வச்சிருக்கான், அதை புரிஞ்சுக்கங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆதாரப்பூர்வமான செய்தி இருக்கு. இதற்கு பிறகுதான் முன்கர் நக்கீர் வராங்க, விசாரிக்கிறாங்க, நல்லவர்கள் கெட்டவர்களுக்கான தண்டனைகள் நன்மைகள் வழங்கப்பட்டது அப்படிங்கிறத இதன் மூலியமா ஸ்டார்ட் ஆகுது.